என்ன எல்லாரும் எப்படி கூப்பிடுறாங்க தெரியுமா? அடியாள் பொண்டாட்டின்னு கூப்பிடுறாங்க.
இந்த திருட்டு முண்டை அப்படி சொன்னா.
என் புருஷன் அடியாளா இருந்தாலும் ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு. நினைச்சா 10,000 ரூபாய் கூட சம்பாதிப்பாரு. உன் புருஷனால அது முடியுமான்னு பெருமையா கேட்டேன். அதுக்கு அவங்க சொல்றாங்க, நாங்க அரை வயிறு கஞ்சி குடிச்சாலும் உங்களை மாதிரி மத்தவங்க வயித்தெரிச்சல கூட்டிக்கிட்டு வயிறு வளர்க்கலன்னு சொல்றாங்க. உழைச்சு சம்பாதிக்கிற அந்த ஒத்த ரூபாயில அப்படி என்னதான் சுகம் இருக்குன்னு பாப்போம். நமக்கு சரிப்பட்டு வரலனா நீ பாட்டுக்கு உன் வழியில போ. உனக்குதான் வேற தொழில் தெரியாத. காலையில வேலைக்கு போன புருஷன் சாயந்தரம் வருவானா ராத்திரி வருவானான்னு ஒரு பொண்டாட்டி காத்துக்கிட்டு இருக்கலாமே தவிர, அதே புருஷன் உயிரோட வருவானா மாட்டானான்னு ஒவ்வொரு நிமிஷமும் செத்து செத்து பொழைச்சிட்டு இருக்க கூடாதியா? திடீர்னு எனக்கே ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா உனக்கு எப்படியா சொல்லி அனுப்புவாங்க? அந்த நேரத்துல நீ எந்த ஊர்ல இருப்ப, எந்த ஜெயில இருப்பேன்னு யாருக்கு தெரியும்? கரெக்டா கண்டுபிடிக்கிறதுக்கு நீ என்ன ஆபீஸ் உத்தியோகமா பாக்குற?
ஆமா, நீ மனுஷியா? யார் சொன்ன? 12 வேலை நிக்கிறவன் யாரும்
என்ன என்ன சொல்ல வர?
மனுஷன் கிடையாது.
ஏன் 12 வேளை நீங்களும் மிச்சர் மிச்சர் 12 மிச்சருக்கு மேலேயே திங்கிறீங்க, முறுக்கு திங்கிறீங்க. இந்த காய் 5 4 காய் ஒரே நல்லா போட்டு சாப்பிடுவீங்க.
செல்லக்கிளி வீட்டை தாள போட்டுட்டு பவளக்கொடி வீட்டுல இருந்து எடுத்து கடத்தைய எடுத்து வழிபுள்ளையா இருக்கணும்.
கரெக்டா கண்டுபிடிச்சு எப்படிதான் வர்றாங்கன்னே தெரியலடா.
யார பத்தி?
இதுக்கெல்லாம் இந்த 4 பழம் பத்துங்களா?
நாகரிகமான வீட்டுக்கு.
அது 4 நாளுக்கு பழைய சோறு.
பரவாயில்ல, 5வது நாள் ஆனாலும் நான் சாப்பிட்டு போறேன்.
பாத்தங்க தண்ணி கொடுத்தா
நாகரிகமாங்கிற சாப்பிட்டு இன்னோட முடிஞ்சிருச்சு. அந்த புளி சோத்தை தின்னுட்டு மூடிய பாரு. இங்கேயும் உன்னோட தொந்தரவு எங்களுக்கு இருக்காது. அதனால இன்னைக்கு இங்க தின்னு ஆத்து பாலத்தை கொண்டு போய் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு வந்துருவோம். நாங்க சாப்பிடு.
நாகரிகமானாங்கிற இந்த சாப்பாடை சாப்பிட்டினா நாகரிகமானாங்கிற ஒரு சேட்டை முடிஞ்சது.
பாவம் என்ன பவானி, பாண்டவருக்கு கௌரவர்கள் அரக்கு மாளிகைக்கு தீ வச்சு அது குருஷேத்திரமாயி குருவம்சத்தையே சாம்பலாக்கிடுச்சு. இன்னொருத்தரை அழிக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருடைய தலையெழுத்தும் கடைசியில இப்படித்தான் பவானி.
ஆண்டவா, என் விதியை எழுதுனதுக்கு அப்புறம் கொஞ்சம் படிச்சு பார்த்துருக்கலாம்ல. நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு. அது மட்டும் இல்லை, அட்ரஸ் வேற தப்பா இருக்கு. குரு பகவான் கிட்ட போக வேண்டியது நேராக சனி பகவான் கிட்ட போயிருச்சு. பாவம், எதுவுமே புரியாம அந்த ஆளு வேற என்னை வச்சு செய்யறாரு. கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா ஆண்டவா?